ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ண போகிறேங்க. ஆக்சுவலாக நான் இதை கவனிக்கவே இல்லை, இப்போ தான் பார்த்தேன். அதாவது நாளை மிக முக்கியமான ஒரு விஷயம் நடக்க போகுதுங்க. அதாவது நம்ம சேனலில் ப்ரெக்னன்சி லேடிஸ் நிறைய இருக்கிறதால கண்டிப்பாக இது ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. நாளை சந்திர கிரகணம் நடக்க போகுது. என்ன நேரம், நீங்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுன்றதை ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். இன்னும் ஒரு சில விஷயங்கள் இந்த வீடியோ சொல்கிறாங்க. அதாவது அப்போல்லாம் நம்ம இப்போ பாட்டி அவங்களாம் இருப்பாங்க இல்லையா, அந்த காலத்துலலாம் கிரகணம் நடக்குது அப்படின்றப்ப வெளியே போகக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. நம்ம ஏதாச்சும் பண்ணோம் அப்படின்றப்ப குழந்தைக்கு உடல் அளவில் வந்து ஏதாச்சும் குறைபாடுகள் வரும், இல்லை குழந்தைக்கு வந்து ஸ்கின் அலர்ஜிலாம் ஆகும், குழந்தை வந்து காது ஓட்டையா மூக்கு ஓட்டையா அது மாதிரி பிறப்பாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா. ஆனால் அப்போல்லாம் ஸ்கேன் எதுவும் இல்லை, நம்ம அப்படியே அவங்க ஃபாலோ பண்ணாங்க. அது மாதிரி குழந்தை பிறந்தாங்கன்னா நீங்கள் கிரகண டைல் எதனா பண்ணியிருப்பேன்னு சொல்லி அவங்க கேட்டுப்பாங்க. ஆனால் இப்போ வந்து மந்த்லி மந்த்லி வந்து செக்கப் போகிறோம், ஸ்கேன் போகிறோம். ஸோ இப்போ வந்து குழந்தைங்க வந்து உடல் அளவில் குறைபாடு பிறக்கிற அளவு சான்ஸ் கிடையாது. இருந்தாலும் நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. வாசல் வந்து சாணம் தெளிக்கணும், வெள்ளிக்கிழமைனா பூஜை பண்ணணும், வீட்டில் விளக்கேற்றணும்னு சொல்லிட்டு இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொன்னது எதுக்காகனா ஏதோ ஒரு விஷயத்துக்காக நம்மளுக்கு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அறிவியல் காரணங்களும் அதிக அளவு மறைஞ்சிருக்கிறதுனால இந்த மாதிரி கிரகணம் வரும்பொழுது கர்ப்பிணி பெண்கள் தயவு செஞ்சு வெளியே வராதிங்க. ஏன் அப்படின்றப்போ நார்மலாகவே குழந்தைங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க, இப்போ தான் டெலிவரி பண்ணவங்க, ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, ஓவலேஷன் முடிஞ்சு ரெடியாக இருக்கீங்கன்றப்போ நீங்களாம் இந்த டைமில் வந்து வெளியே வரீங்கன்றப்போ இந்த கிரகணம் நடக்கிற டைமில் வந்து அந்த கதிர்களோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். சந்திர கிரகணம்ன்றப்போ அதோட தாக்கமும் அதிகமாக இருக்கும், சூரிய கிரகணம்ன்றப்போ அதோட தாக்கமும் அதிகமாக இருக்கும். அதனால வந்து ஸ்கின் அலர்ஜி ஏற்படுறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. நார்மலாக ப்ரெக்னன்சி டைமில் உடம்பு அளவில் வந்து இம்யூனிட்டி பவர் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைமில் நீங்கள் இருக்கும் பொழுது இன்னும் அளவுக்கு அதிகமாக ஏதாச்சும் பிரச்சனை வரப்போகுதுன்றதுக்காக நமக்கு ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் நாளைக்கு வந்து சந்திர கிரகணம் ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? இந்த சந்திர கிரகணம் தெரியுதா தெரியலன்றது கொஞ்ச நேரம் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ கொஞ்ச நேரம் ஸ்டார்ட் ஆகுறதால கொஞ்சம் அமைதி அந்த நேரம் மட்டும் வீட்டில் இருந்துக்கோங்க. நாளைக்கு காலைல ஆறு பதினொன்றுக்கு ஸ்டார்ட் ஆகுது, சரிங்களா? அதே மாதிரி கொஞ்சம் நல்லா ஹையாக போகிறது எப்போன்றப்ப ஏழு நாற்பத்தி ரெண்டுக்கு, எப்போ முடியுதுன்றப்ப எட்டே முக்காக்கெல்லாம் முடிஞ்சிருது. ஸோ மோஸ்ட்லி வந்து காலைல ஒரு பத்தே கால் வரையும் வீட்டுக்குள்ளே இருந்துக்கோங்க, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையவே கிடையாது. இதாவது பூமிக்கும் சூரியனுக்கு, பூமி வந்து சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில் வரும்பொழுது தான் சந்திர கிரகணம் நடக்கும்னு தெரியும் உங்களுக்கு. சந்திரனோட மேற்பரப்பில் வந்து நிழல் பற்றும், அதனால கதிர்வீச்சுகள் வந்து வரும். இது மாதிரி நிறைய இது மாதிரி இருக்கிறதால தயவு செஞ்சு கர்ப்பிணி பெண்கள் வெளியே வராதிங்க. அந்த டைமில் ரொம்ப ஹெவியான ஃபுட் எதுவும் சாப்பிடாதீங்க. அந்த டைம் வந்து ப்ரெஷர் ஆகாதீங்க. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப நாள் நினச்சிட்டே இருந்திருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி நினச்சிட்டே இருக்கீங்கன்றப்போ இந்த கிரகணம் நடக்கிற எந்த டைமில் வந்து அது எந்த எந்த விஷயமோ அதை மனசார நினச்சி சீக்கிரம் நடக்கணும்னு வேணுனீங்கன்னா அது சீக்கிரமாகவே நடக்குமாங்க. அது கண் கூட நிறைய பேர் சொல்கிறாங்க. இந்த இந்திய நேரப்படி காலை கிரகணம் வந்து ஆறு புள்ளி பதினொன்று மணிக்கு தொடங்கி காலை பத்து புள்ளி பதினேழு மணி, அதாவது அதாவது நான்கு மணி நேரம் ஆறு நிமிடங்கள் நடக்க இருக்கு. இந்த பௌர்ணமி தேதி இன்னைக்கு வந்து பௌர்ணமி இல்லைங்களா?
நாளைக்கு தான் கிரகணம் நடக்க போகிறதுனால நாளை காலையிலேயே ஸ்டார்ட் ஆகிறதால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அதாவது எதுவுமே பண்ண வேணாம், மோஸ்ட்லி வெளியே வராதிங்க. கையில் ஒரு தர்ப்பை புல் மட்டும் வச்சுக்கோங்க, மற்றபடி எந்த ஒரு பெரிய ஆபத்தும் ஏற்படாது. இதை வந்து இந்தியாவில் காண முடியாதுன்னு சொல்கிறாங்க. ஸோ மோஸ்ட்லி சந்திர கிரகணம்ன்றப்ப நைட்டில் தான் நடக்கும். பட் இப்போ பகல் நடக்கிறதால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மோஸ்ட்லி வெளியே வராமல் வீட்டுக்குள்ளே இருக்கிறது தான் நல்ல விஷயம். ஃபோர் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் தான். ரொம்ப தண்ணி குடிச்சிட்டு இருக்காதீங்க. ஜஸ்ட் கொஞ்ச நேரம் தூங்கி கூட எழுந்துக்கோங்க, இல்லை லைட்டாக கொஞ்சம் தூங்கி எழுந்துக்கோங்க. இல்லை முக்கியமாக ஆஃபீஸ் போகிற மாதிரி வேலை இருக்குன்றப்ப நாளைக்கு அந்த கொஞ்ச நேரம் மட்டும் கொஞ்சம் அமைதியாக இருந்துக்கோங்க, சரிங்களா? ரொம்ப ஹெவியான எந்த ஒர்க்கும் செய்யாதீங்க. ஏன்னா கிரகண நேரத்தில் நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயம் செஞ்சோன்றப்ப அது குழந்தைக்கு பாதிப்படைன்னு சொல்லுவாங்க. ஏங்க அப்போ தான் சொல்லுவாங்களா? அப்படிலாம் கிடையாது. இப்போது எனக்கு என் ஃபஸ்ட் பையன் வந்து நல்ல ஸ்கேன் செக்கப்பெல்லாம் போகிறப்ப பர்ஃபெக்டாக இருந்துச்சு, எதுவுமே இல்லை. ஆனால் பிறக்கிறப்ப வந்து வயிற்றுக்கு மேலே ஒரு பலூன் மாதிரி குட்டியாக வந்துருச்சு. ஸோ குழந்தைய பார்க்குற எல்லாருமே என்ன சொல்லிட்டாங்க, கிரகண நேரத்தில் நீங்கள் சரியாக இருந்திருக்க மாட்டேன், கிரகண நேரத்தில் ஏதாச்சும் பண்ணிட்டு இருப்பா அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படி அவங்க எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, கிரகண நேரத்தில் ஏதாச்சும் கட் பண்ணாவோ, காது கொடாஞ்சாவோ, இல்லை காய்கறி நறுக்குனாவோ, நகத்தை கடிச்சாவோ, இப்போ நான் பெட்ஷீட் பெட்ஷீட் போய்த்துட்டு இருக்குன்றப்ப துணியை பிடிச்சி வலிச்சாவோ, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்கிறன்றப்ப அதனால குழந்தைக்கு பாதிப்பு ஏற்படும் அப்படின்றத சொன்னாங்க. பெட்ஷீட் பிடிச்சி எடுக்கிறதால எப்படி குழந்தைக்கு பாதிப்படையும் எனக்கு தெரியாது. ஆனால் என் குழந்தைக்கு ஒரு தாயை எதுவுமே ஆகக்கூடாதுன்றதுக்காக நான் நிறைய கவனமாக இருப்பேன். ஸோ உங்களுக்கு ஒரு வேளை இதெல்லாம் பண்ணால் நான் நல்லதுதான் தோணுச்சுன்றப்ப பண்ணுங்களேன், என்ன போயிட போகுது இல்லைங்களா? அந்த நேரம் அந்த அந்த மணி நேரம் மட்டும் கொஞ்சம் வெளியே வராதிங்க, படுத்துட்டு தூங்குங்க. ஏதாச்சும் பவர்ஃபுல்லான மந்திரம் சொல்லிட்டு இருங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வேண்டிகிட்டே இருங்க. ஜூஸ் குடிங்க, ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, நறுக்கி எல்லாத்தையும் ரெடியாக வச்சுக்கோங்க. ரொம்ப பசி எடுத்துச்சு அப்படின்றப்ப லைட்டாக சாப்பிட்டுக்கோங்க. வேறு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் கேளுங்க. Okay friends, thank you so much. Bye.